ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். ஐந்தாம் திருவீதி. ஸ்ரீரங்க விலாசத்தை தாண்டியதும் ஸ்ரீரங்கநாதனின் ஐந்தாம் பிராகாரமாகிய அகலங்க நாட்டாழ்வான் என்னும் மன்னனால் ஆக்கப்பெற்ற அகலங்கன் திருவீதியை அடைகின்றோம். இவ்வீதியில் வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவம் நடக்கிறது. திருக்கார்த்திகை முதலான சில விழாக்களிலும் நம்பெருமாள் இவ்வீதியில் திருவுலா போகின்றார். அகலங்கன் வீதியின் தென்மேற்கு மூலையில் சக்கரத்தாழ்வார் சந்நிதி உள்ளது. பெருமாளுடைய சுதர்சன சக்கரத்திற்கு ஏற்பட்ட கோவில் ஆனதால் இது சக்கரத்தாழ்வார் சந்நிதியாம். மூலத்திருமேனி முன்பக்கம் சுதர்சனமாயும் பின்பக்கம் நரசிம்மனாகவும் சேவை சாதிக்கிறார். திருவுலா திருமேனி எட்டு கரங்களுடன் சுதர்சன சக்கரமாக தோன்றுகிறார். பேய், பிசாசு, பில்லி சூனியம் முதலானவைகளாலும் கிரகங்களால் ஏற்படும் துன்பங்களை போக்கி நன்மை அளிப்பதில் இவ்வாழ்வார் கொண்டாடப்பெறுகிறார். சனிக்கிழமைகளில் சேவார்த்திகள் தங்கள் துன்பம் துடைக்கும் காரணமாக நெய் எண்ணெய் விளக்குகள் போட்டு வழிபடுகிறார்கள். இந்த சக்கரத்தாழ்வார் மிகவும் உக்கிரமாக இருந்தபடியால் ஒரு காலத்தில் இவருக்கு முன் பார்த்தசாரதியின் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இந்த சந்நிதியின் தென்மேற்கு மூலையில் ராமானுஜர் நூற்றந்தாதி பாடிய திருவரங்கத்தமுதனாரின் திருமேனி காணப்பெறுகிறது. இந்த சந்நிதியின் மண்டபங்களை தாங்கும் தூண்கள் பலவற்றில் அடிபாகத்தில் உட்கார்ந்த சிம்ம உருவங்கள் தோன்றுவதால் இவை காலப்போக்கில் கிபி அறுநூத்தி ஐம்பது தோன்றிய புராதன கோயில் என கூற வேண்டும்.
வசந்த மண்டபம் சக்கரத்தாழ்வார் கோவிலை ஒட்டி வடக்கில் தோப்பில் ஒன்று உள்ளது. வைகாசியில் இங்கு ஸ்ரீரங்கநாதனுக்கு வசந்த உற்சவம் நடைபெறுகிறது. இம்மண்டபத்திற்கு வடபுறம் அகலங்கன் திருவீதியின் வடமேற்கில் இருப்பது ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதியாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இவர் படிதாண்டா பத்தினியாய் இக்கோவிலுக்குள் வெளியில் போவதில்லை. இவரது திருவிழாக்கள் யாவும் இவரது சந்நிதிக்குள்ளேயே நடைபெறுகிறது. இப்பிராகாரத்தின் நான்கு புறமும் திருமதில்கள் சூழப்பட்டு இது ஒரு தனி கோயிலாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
தாயார் சந்நிதிக்கு முன் நாற்கால் மண்டபமும் அதனுள் திருவுண்ணாழி பிரதட்சணமும் உள்ளன. அதன் வெளியே அழகிய கொலு மண்டபமும் அதனைச் சுற்றிய பெரியதொரு பிராகாரமும் பிராகாரத்தின் இரு மூலைகளில் பங்குனி உத்திர மண்டபமும் ஊஞ்சல் மண்டபமும் உள்ளன.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இச்சந்நிதியில் இரண்டு மூலநாச்சியார்களும் ஒரு உற்சவரும் இருக்கிறார்கள். முகம்மதியர் படையெடுப்பில் ஸ்ரீரங்கநாதனது உற்சவ திருமேனிகள் வெளியே எடுத்துச் செல்லப்பட மூலநாச்சியாரை பூமிக்குள் பத்திரப்படுத்தி விட்டனர். கலகம் தீர்ந்த பின்னர் தேடி கிடைக்காததால் வேறொரு திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீரங்கநாதர் முதலிய உற்சவ திருமேனிகள் சந்நிதிகளுக்கு மறுபடியும் வந்த பின்னர் நாச்சியார் தோன்றினார். அவரையும் அர்த்த மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்தனர். இக்காரணத்தால் இங்கு இரு மூல நாச்சியார்கள் சேவை சாதிக்கின்றனர். தாயாருக்கு ஆண்டு விழா நவராத்திரியில் சந்நிதி வாசலில் உள்ள மண்டபத்தில் நடைபெறுகிறது. மற்றவை பிராகாரத்தில் உள்ள தென்மேற்கு மண்டபத்தில் பங்குனி உத்திர தினம் பிரணய கலகோத்சவம் என்னும் மட்டையடி ஆன பிறகு ஸ்ரீரங்கநாதனும் ஸ்ரீரங்கநாச்சியாரும் ஆசனத்தில் இனிதமர்ந்து சேவார்த்திகளுக்கு கண்கொள்ளா காட்சியளிக்கின்றனர். இது ஒரு விசேஷ தினம்.
Ranga Ranga ரங்கபதி ரங்கநாதா.
இந்த சேர்த்தியில் சேவார்த்திகள் தங்கள் சக்திக்கு தக்கபடி திருவிளக்கிடுதல், தளிகை சமர்ப்பித்தல், அர்ச்சல செய்தலாகிய வழிபாடுகளில் ஈடுபடுகின்றனர். இம்மண்டபத்தில் தூண்களில் ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதை, விபீஷணர், சுக்ரீவன், ஜாம்பவான், ஹனுமார் இவர்களது திருவுருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இம்மண்டபத்தின் கீழுள்ள பகுதியில் இருக்கும் தூண்களில் நாச்சியாரின் அத்யயன உற்சவம் இம்மண்டபத்திலேயே நடத்தும் பொருட்டு ஆழ்வார்களின் திருவுருவங்கள் அமைக்க பெற்றிருக்கின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां पूर्वाषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.